நோன்பின் ஒழுக்கங்களில் சிலவற்றை இப்போது பார்க்கலாம். முதலாவது, பார்வையை பேணுதல். பார்க்கத்தகாத இடத்தில் பார்வைப்படாமல் கண்களை பேணிக் கொள்வது. நோன்பாளி தன் மனைவியையும் இச்சையுடன் பார்க்காமல் இருக்க வேண்டும். மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத வீண் விளையாட்டு நடைபெறும் இடங்களை பார்க்கக்கூடாது. பார்வையாகிறது இப்லீசுடைய அம்புகளில் ஓர் அம்பு. எந்த மனிதர் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அதிலிருந்து நீங்கி இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா ஈமானின் ஒளியை அருளுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். இரண்டாவது, நாவை பேணுதல். பொய் புறம் பேசுவது, கோல் சொல்லுவது, வீண் பேச்சுக்களை பேசுவது, தீய வார்த்தைகளை கூறுவது, சண்டையிடுவது ஆகியவற்றிலிருந்து நாவை பேணுதல் வேண்டும். மூன்றாவது, காதை பேணுதல். எந்த விஷயங்களை நாவினால் கூறுவது கூடாதோ அவற்றை காது கொடுத்து கேட்பதும் கூடாததாகும். புறம் பேசுபவரும் அதனை கேட்பவரும் பாவத்தில் கூட்டாளியாக இருக்கின்றனர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நான்காவது, இதர உறுப்புகளை பேணுதல். உதாரணமாக, மார்க்கத்தில் கூடாத விஷயங்களை கைகளால் பிடிப்பதை விட்டும், கூடாத செயலின் பக்கம் கால்களால் நடப்பதை விட்டும் தடுத்து கொள்ளுதல் வேண்டும். இவ்வாறே உடலின் மற்ற உறுப்புகளையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நோன்பு திறக்கும் நேரத்தில் சந்தேகத்திற்குரிய உணவை விட்டும் வயிற்றை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நோன்பு வைத்து ஹராமான பொருளினால் நோன்பு திறக்கிற மனிதன் நோய்க்காக மருந்து செய்து அதில் சிறிது விஷத்தை கலந்து கொண்டவனைப் போலாவான். அந்த மருந்து அந்நோய்க்கு பலன் தருவதாக இருந்தாலும் அந்த விஷம் அவனை அழித்து நாசமாக்கிவிடவே செய்யும். ஐந்தாவது, நோன்பு திறக்கும் பொழுது ஹலாலான உணவையும் வயிறு புடைக்க சாப்பிடாமல் இருப்பதும். ஏனெனில் இதனால் நோன்பின் நோக்கம் தவறிவிடுகிறது. நோன்பு வைப்பதின் நோக்கம் மனோ இச்சைகளையும் மனதினில் உண்டாகும் மிருக இச்சைகளையும் குறைத்து ஒளிமயமான சக்திகளையும் மலக்குகளின் தன்மைகளையும் வளர்த்து கொள்வதாகும். மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்பின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அதாவது, நாவின் நோன்பு பொய் பேசுதல் போன்றவற்றை விட்டும் நீங்கியிருப்பதாகும். காதின் நோன்பு செவியுறக்கூடாத விஷயங்களை செவியுறுவதை விட்டும் நீங்கியிருப்பதாகும். கண்ணின் நோன்பு வீண் விளையாட்டான செயல்களை பார்ப்பதை விட்டும் விலகியிருப்பதாகும்.
இவ்வாறே மற்றெல்லா உறுப்புகளையும் தீமைகளை விட்டு பாதுகாத்துக் கொள்வது அவசியம். நோன்பு ஒரு கேடயமாகும், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அதாவது மனிதன் கேடயத்தின் மூலம் தன்னை காப்பாற்றிக் கொள்வது போல் நோன்பின் மூலம் தன் எதிரியான ஷைத்தானை விட்டும் தன்னை காத்து கொள்ள முடியும் என்பதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய ரமலான் மாதத்தில் நோன்பின் ஒழுக்கங்களை நாம் அனைவரும் பின்பற்றி பயனடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.